அஸ்ஸலாமு அலைக்கும். என்னடா குழம்பு வைக்கிறதுன்னு ஒரே டென்ஷனாக இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான்.
ஒரு கைப்பிடி
இப்படி அளவுக்கு இறால் இருந்தால் போதும், ரொம்பவே சுவையான ஒரு குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். எப்போவுமே நான் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கி வரும்போது கல்லுப்பு சேர்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக நம்மளுக்கு பொன்னிறமாக வெந்து வந்துடும். வெங்காயம் வதங்கி வரப்போ பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கணும். இப்படி செய்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ரொம்பவும் நம்மளுக்கு சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் கலர்ஃபுல்லாக இருக்கும். வெங்காயம் நம்மளுக்கு பொன்னிறமாக வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நான் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி நம்மளுக்கு ஓரளவுக்கு வெந்து வந்தால் போதும். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து prawn எடுத்து வச்சுருக்கிறேன். அதையுமே நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இறால் சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூளை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மல்லித்தூள் தான் இந்த குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறது இல்லை. மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் தான் சேர்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சீக்ரெட் மசாலான்னு கூட சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாவும் நான் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணிடுறேன். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தேங்காவாக ஒரு அரை மூடி அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதையுமே நான் க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா கொதி விட்டுக்கிறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கறி லீவ்ஸ் போடணும் மறந்துட்டேன். கறி லீவ்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு கிண்டி கிண்டிட்டு நம்ம இதையுமே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மேகி மசாலா இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லைனாலும் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு குழம்பு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரைஸ்க்கு வச்சு சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு குழம்பு தான் இது. சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒதுக்குனா போதும், இந்த குழம்பு நம்ம ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபிஸ் உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.